Mann Ki Baat நிகழ்ச்சிகள்ல தமிழ் மொழியோட சிறப்பு, தமிழர்களோட கலாச்சார சிறப்புகளை பட்டியலிட்டது, காசி தமிழ்ச்சங்கத்தை நடத்தி காட்டியது, புதிதாக கட்டிய நாடாளுமன்றத்துல செங்கோலை நிறுவி தமிழ் மரபை இன்னும் நாங்க மறக்கலன்னு பறைசாற்றியதுன்னு மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழை சுற்றியும் தமிழ் அடையாளத்தை சுற்றியும் பல விஷயங்களை செய்திருக்காங்க. இது எந்த அளவுக்குனா பிரதமர் மோடியே தமிழ் பேச முடியலையேன்னு ஏங்குற அளவுக்கு நீண்டுச்சு. கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டைக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி, உங்களிடம் தமிழ்ல பேச முடியலையேன்னு எனக்கு ஏக்கமா இருக்கு, நான் பேசுறது புரியலனாலும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் எதிரில நீங்க இருக்கிறதுக்காகவே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்னு பேசியிருந்தார். ஏப்ரல் பதினான்காம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலைக்கு பிரச்சார கூட்டத்திற்கு வந்திருந்த அமித்ஷாவும் இதே வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி போட்டு தமிழர்களை சென்டிமெண்டா டச் பண்ணார். உங்ககிட்ட தமிழ்ல பேச முடியலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு, அடுத்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகள்ல இதே இடத்துல தமிழ்ல பேசுவேன்னு வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தார். ஆனா தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு முடிந்து ஒரு மாதம் ஆகிறதுக்குள்ள இந்த இரண்டு தலைவர்களும் தமிழர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஒடிசா மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தலும் மக்களவை தேர்தலும் ஒரு சேர நடந்து வருது. ஆரம்பத்துல இங்கு ஆளும் பிஜு ஜனதா தளத்தோட கூட்டணி அமைக்க முயற்சி செய்த பாஜக அது முடியாம போனதால தனித்து களமிறங்கி இருக்கு. இதனால மே இருபத்தி ஓராம் தேதி ஒடிசாவுக்கு பிரச்சாரத்திற்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷ அறையோட சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டுட்டதா மக்கள் பேசிக்கிறாங்க, அதை அனுப்பியது யார் என கேள்வி எழுப்பியிருந்தார். ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கோட வலது கரமாகவும் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளத்துக்கு அரசியல் வியூகங்களை வகுத்துக் கொடுக்கும் ராஜதந்திரியாகவும் இருக்கக்கூடிய தமிழர் வி கே பாண்டியனை குறிவச்சு தான் பிரதமர் மோடி இப்படி பேசியிருந்தார். ஒரு பிரதமரா இருந்து கொண்டு இப்படி பேசலாமா, ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில சிண்டு முடியலாமான்னு அவருக்கு எதிராக பலரும் குரல்கள் எழுப்பினாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டன அறிக்கையை வெளியிட்டாரு. காங்கிரசோ பிரதமர் மோடி தமிழர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வலியுறுத்துச்சு. இது ஒரு புறம்னா மே இருபத்தி ஓராம் தேதி பிரச்சாரத்திற்கு சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள அனுமதிப்பீர்களான்னு கேள்வி கேட்டு மீண்டும் தமிழர்களுக்கும் ஒடிசா மக்களுக்கும் இடையில பகைய பத்த வச்சாரு. இந்த பேச்சுக்கும் கண்டனங்கள் குவிஞ்சிச்சு. இனியாவது பாஜக தலைவர்கள் தமிழர்கள் பற்றி பேசுவதை நிறுத்துவாங்கன்னு எதிர்பார்த்தா மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மீண்டும் தமிழர்களுக்கு எதிராக பேசி சர்ச்சையை தீவிரப்படுத்தி இருக்காங்க. நவீன் பட்நாயக் ஆட்சியே ஒரு தமிழரின் ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்கப்படுவதாக ஒடிசாவின் பணத்தை தமிழ் கான்ட்ராக்டர்கள் கொள்ளையடிக்கிறதாகவும் பேசியிருக்கார். மோடி, அமித்ஷா, ஸ்மிருதி இரானின்னு பாஜக தலைவர்கள் அனைவரும் வி கே பாண்டியன் எனும் ஒற்றை தமிழனை எதிர்க்க ஒட்டுமொத்த தமிழர்களையும் குறிவைப்பதாக விமர்சனங்கள் வலுத்து வருது. வி கே பாண்டியனோட பெயரை கூட தைரியமா உச்சரிக்க முடியாதவர்கள் ஒட்டுமொத்த தமிழினத்தையும் பகைத்துக் கொள்ள துணிவது ஏன் என்றும் கேள்விகள் எழுந்திருக்கு.